வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள அம்மா ஆறு சக்தி யூடியூப் சேனல். இப்போ என்ன பார்க்க வந்திருக்கோம்னா காலையில் சாப்பாடு தான். காலையில் சாப்பாடு என்னென்னு பார்த்துடலாமா? வேறு ஒன்றும் இல்லைங்க, ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் ஒரு உளுந்தங்கஞ்சியை நம்ம அரைச்சி வைக்க போகிறோம். தேவையான அளவு உளுந்தங்கஞ்சியை அரைச்சி வச்சுப்போம், சரியா? அப்புறம் கொஞ்சம் நீ தண்ணி ஊற்றிப்போம். அந்த நீ தண்ணி அழகாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம், சரியா? நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சிப்போம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கத்திரிக்காய் சுட்ட துவையல் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம், சரியா? கொஞ்சம் எடுத்து வச்சுப்போம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சமாக கஞ்சி எடுத்து வச்சுட்டு அதில் கத்திரிக்காய் சுட்ட துவையல் கொஞ்சம் எடுத்து வச்சு அப்படியே கொஞ்சம் கஞ்சி எடுத்து வச்சு ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி வீட்டில் குடிக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நைட்டு உளுந்தஞ்சோறு செஞ்சு வச்சுருங்க. செஞ்சு வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு அடுத்த நாள் காலையில் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அந்த புளிப்பு சுவையும் அந்த உளுந்தோட வாசமும் வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி இந்த துவையலும் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, சரியா? ஓகே, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் போய் சாப்பிடுங்க, சரியா? இல்லைன்னா எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் உங்களுக்கு உளுந்தங்கஞ்சி கொடுக்குறேன், சரியா? இன்றைக்கி ஆறு சக்தி சமையலறையில் சாப்பாடு இவ்வளோ தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.